அஸ்ஸலாமு அலைக்கும். என் பேர் நாஸ்மில். என்ன கேள்வி என்னென்னா, நாங்கள் இங்கே இங்கிலாந்தில் இருக்கிற ஏரியாவில் ரெண்டு பள்ளிகள் இருக்குது. அது ரெண்டுலேயும் உருதுல அல்லது ஆங்கிலத்தில் தான் பயான் பண்ணுவாங்க. ஃப்ரைடே, அதாவது வெள்ளிக்கிழமை ஜும்மா பயான்களை.
சரி
அதனால் நாங்கள் வந்து ஒரு ஹோலை புக் பண்ணி தமிழில் பயான் பண்ணக்கூடிய ஒரு ஆலிமை கொண்டு வந்து அதில் தான் எங்களோட ஜும்மாக்கள் நடந்து கொண்டிருக்குது.
சரி. ம்.
நான் புதுசாக ஒரு ஆலிம் ஒரு பள்ளிக்கு வந்த இடத்துல அவர் சொல்லியிருக்கிறார், ரெண்டு பள்ளி இருக்கும் பொழுது அந்த மாதிரி இடங்களில் போய் தொழுகிறது கூடாது.
சரி. ம்.
என்னென்னு சொன்னால் அந்த ஹோலில் வந்து வேறு முஸ்லீம் அல்லாதவர்களோட சில அவங்களோட இசை நிகழ்ச்சி நடக்க சான்சஸ் இருக்குது, வேறு வேறு அவங்களோட ப்ரோக்ராம்ஸும் நடக்கிறதுனால அதில் தொழுகிறது கூடாதுன்னு சொல்லி ஒரு ஃபத்வா ஒன்று கொடுத்துட்டு போயிருக்கிறாரு. இது சம்பந்தமாக ஒரு தெளிவாக விளக்கம் வேணும்.
ம். அப்படியெல்லாம் நம் முஸ்லீம் அல்லாதவர்களுடைய வழிபாடுகள் இஸ்லாத்திற்கு முரணான இணை கற்பிக்கக்கூடிய மாதிரியான வழிபாடுகள் நடைபெறக்கூடிய ஒரு இடமாக இருந்தால் அந்த இடத்துல கண்டிப்பாக நீங்கள் இந்த இபாதத்தை செய்ய முடியாது. அல்லாஹ்வுக்காண்டி செய்யக்கூடிய இபாதத்தா இருந்தாலும் அது இந்த இணை கற்பித்தல்ங்கிற மாதிரியான தீமைகள் நடைபெறக்கூடிய இடமோ அது வேற மற்றவர்கள் இடமாக இருக்கக்கூடாது அப்படின்னு ஒரு நிபந்தனை இருக்குது. ஒரு தடவை ஒரு மனிதர் வந்து ரசூலுல்லாஹ்ட்ட கேட்டாரு, அல்லாஹ்வுடைய தூதரே, நான் வந்து புவானாங்கிற இடத்துல ஒரு ஆடு அறுத்து பலியிடுவதாக நேர்ச்சை செஞ்சிருக்கிறேன், எனது நேர்ச்சியை நான் நிறைவேற்றலாமா அப்படின்னு சொல்லி கேட்டாரு. அப்ப ரசூலுல்லாஹ் கேட்டாங்க, அந்த இடத்துல இஸ்லாத்திற்கு முரணான இணை கற்பித்தல், அல்லாஹ் மறுக்கக்கூடிய மாதிரியான காரியங்கள் ஏதேனும் நடக்கிறதான்னு கேட்டாங்க. இல்லைன்னாரு. அப்போ செய்ய நிறைவேற்றினாங்க. அப்ப அதன் மூலமா ரசூலுல்லாஹ் என்ன சொல்ல வர்றாங்கன்னா, அப்படி இருந்தால் செய்யக்கூடாது அந்த கருத்து தான். அப்படி உங்களுடைய கட்டளை இருக்குதா? இது உங்க பிறருடைய வழிபாட்டு தலமா, பிறருடைய விழா கொண்டாடு, மத விழா கொண்டாடுகிற இடமா? சாதாரணமா 1000 பேர் 1000 கேள்வி கூத்து விளையாடுவான், அது மேட்டர் இல்ல. பிற மத வழிபாட்டிற்குரிய காரியங்கள் நடைபெறக்கூடிய இடமாக இருந்தால் நீங்க அவ்வளவு அதுக்கு தடை இருக்குது. அதெல்லாம சாதாரணமா இருந்துச்சுன்னா பூமியின் எந்த பகுதியா இருந்தாலும் மார்க்கத்தில் அனுமதி தான். இங்க போகாத அங்க போகாத எல்லாம் சொல்லக்கூடாது. ஏன்னா ரசூலுல்லாஹ்வுக்கு கொடுக்கப்பட்ட 5 பிரத்யேகமான சிறப்புகளில் நபிகள் நாயகத்தினுடைய உம்மத்தினருக்கு வழங்கப்பட்டிருக்கிறதுல ஒண்ணு, ஜுஇலத்தில் அர்து மஸ்ஜிதன், இந்த பூமி முழுவதும் ரசூலுல்லாஹ்வுடைய உம்மத்தினருக்கு தொழுமிடமாக ஆக்கப்பட்டிருக்கிறது. பார்த்து தொழுவணும். இங்க பொறுத்த வரைக்கும் எந்த இடத்துல வேணாலும் தொழு, இடம் சுத்தமா இருக்குதா, அல்லாஹ்வுக்கு இணை கற்பிக்கக்கூடிய தீமைகள் நடக்காம இருக்குதா, தொழுதுகிட்டே இருந்தா அல்லாஹ்வுடைய தூது பொதுவா அனுமதி கொடுத்ததுக்கு பிறகு வேற காரணங்களை சொல்லிக்கொண்டு நாம அந்த தொழுகையை மறுக்க இயலாது. இன்னொன்னு சொல்றாங்க, இன்னொரு பள்ளிவாசலே இன்னொன்னு அல்லாஹ் கூடாதுன்னு சொல்லி காட்டுறான், சொல்லக்கூடாது இன்னொரு இடம்னு சொல்றதா இருந்தா அசுத்தமான இடம், இன்னொன்னு பாக்குறதுக்கு பள்ளியா தான் இருக்கும், ஆனா சமுதாயத்தை பிரிக்கக்கூடிய வேலைகள் அங்க நடக்குது. ஒரு இஹ்லாஸான அடிப்படையில் அந்த பள்ளிவாசல் கட்டப்படலை, அப்படி இருந்துச்சுன்னா இஹ்லாஸ் இல்லை, சமுதாயத்தை பிரிக்கிறது, மார்க்கத்துக்கு முரணான கருத்துக்களை விதைக்கிறது, சில இடங்கள் அப்படியெல்லாம் நடக்குது. அப்படிப்பட்ட இடமாக இருந்தால் அது பள்ளிவாசல் வேணா அந்த பள்ளிவாசலுக்கு போகாத அப்படின்னு நல்லா தடுத்திருக்கலாம். ரசூலுல்லாவுக்கே எல்லாம் அந்த தடையை விதிச்சிருக்கலாம். அவங்க ஒரு பள்ளிவாசல் கட்டியிருக்கிறாங்க முனாஃபிக்குகள், அது வந்து சமுதாயத்துல பிரிவினை ஏற்படுத்துவதற்கும் குழப்பத்தை விளைவிப்பதற்கும் அந்த நீங்கள் நின்று சொல்றோம். அப்படி ஒரு இடமா இருந்தா அங்கேயும் நீங்க நிற்க கூடாது. இதை தவிர்த்து வேற எங்கேயும் தொழக்கூடாது, தொழுகை நடத்தக்கூடாது என்று தடுப்பதற்கு மார்க்கத்தில் யாருக்கும் எந்த இதுவும் இல்லை.